இயன்முறை மருத்துவர்கள் சங்கம் சார்பாக இன்று நாங்கள் அனைவரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு வந்திருக்கின்றோம். பதிமூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் அனைவரும் இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது எங்களுக்கு இரண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து நாங்கள் இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். இதுவரை எங்களுக்கு எவ்வித இபிஎஃப் போன்ற நலத்திட்ட உதவிகள் எதுவும் கிடையாது. மேலும் பணி வரன்முறை கிடையாது. அரசு மருத்துவமனை மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரியில் வேலை செய்யும் இயன்முறை மருத்துவர்களுக்கு இணையான ஊதியம் எங்களுக்கு கிடையாது. மிகவும் சொற்ப ஊதியத்தை கொடுத்து கொண்டு அவர்களை விட அதிகமான வேலை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கொரோனா காலத்திற்கு கொரோனா காலகட்டத்தில் கூட நாங்கள் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு இயலாத குழந்தைகள் வீட்டுக்கும் சென்று அவர்களுடைய இயலும் தன்மையை நாங்கள் அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பது அரசு நன்றாக தெரியும். இப்பொழுது உள்ள எங்களது மதிப்புமிகு முதல்வர், அதாவது இப்பொழுது சீரிய தன்மையில் நடந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் எங்களை போன்ற இயன்முறை மருத்துவர்களை புறக்கணிப்பது மிகுந்த மிகுந்த மன உளைச்சலை எங்களுக்கு ஏற்படுத்துகிறது. இது போன்ற காலகட்டங்களில் எங்களுக்கு பணி வரன்முறை கொடுத்து எங்கள் அனைவரையும் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில் எங்களை கொண்டு வர வேண்டும். மேலும் எங்களுடைய அனைத்து வித நலன்களையும் இந்த அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் சமுதாயத்திற்கு சீரிய முறையில் வேலை செய்ய வேண்டும் என்றால் எங்களை போன்ற இயன்முறை மருத்துவர்களை அரசு திரும்பி பார்க்க வேண்டும்.
அணுக வேண்டும்.
நாங்கள் இபிஎஃப் சம்பந்தமாக அமைச்சரை சந்தித்த பொழுது அமைச்சர் கூறிய பதில் இதுவரை எங்களுக்கு எவ்வித பதிலளிக்கவும் இல்லை.
அதற்கு வேணா சொல்ல நான் ஹெல்ப் பண்றேன். நான் இங்க பேராசிரியர் ராம சீனிவாசன் ஒருத்தர் இருப்பார் மதுரையில, அவர் மூலமா நீங்க மீட் பண்ணீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுப்பாரு அவர்.
இது போன்ற மன உளைச்சல் ஏற்பட்டு இப்பொழுது நாங்கள் உண்ணாநிலை போராட்டத்தை முன்னிறுத்தி வைக்கின்றோம்.
ஸோ உங்களுக்கு நீங்க மத்திய அரசுக்கு நீங்க தெரியப்படுத்தணும், நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க, உங்களால் அனைத்து வகையான தேவைகளும் நிறைவேற்றப்படுவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு.
இந்த காலகட்டத்தில் முதலமைச்சர் அவர்கள் எங்களை தயவு கூர்ந்து பார்த்து எங்களுக்கு முறையான சமமான சம ஊதியத்திற்கு சம வேலை என்ற அடிப்படையில் எங்களுக்கு ஊதிய நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றோம்.
எந்த ஒரு நிகழ்வுமே நாம் கேட்டால்தான் கிடைக்கும். இது ஒரு சரியான தருணம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கேளுங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கேளுங்க, கவுன்சிலிங் அனுப்ப சொல்லுங்க.
இந்த கோரிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் நாங்கள் அனைவரும் சேர்ந்து சென்னை நோக்கி பயணம் செய்து எங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுப்போம்.
கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் சார்பாக சில கருத்துக்களை நாங்கள் இங்கே முன்வைக்கிறோம்.
நாங்கள் எவ்வித பஸ் மறியலோ வேறு எதுவும் செய்யவில்லை. நாங்கள் படித்தவர்கள், பண்பாளர்கள், இயன்முறை மருத்துவர்கள்.
இது ஒரு மறு
முறையாக அமைதியாக முறைப்படி இந்த வெள்ளை கோட்டுடன் நாங்கள் இன்று எங்களுடைய உண்ணாநிலை போராட்டம் போன்ற வேறு வேறு அற்புதமான போராட்டங்களை முன்னிறுத்து அரசை கவனம் செல் கவனம் எங்கள் பக்கம் திரும்பச் செய்வோம் என்று இதன் மூலம் கூறிக்கொள்கின்றோம். டாக்டர் ரபிக் ராஜா மற்றும் சக இயன்முறை மருத்துவர்கள், சிவகங்கை மாவட்டம்.
அவர் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை சந்திச்சையில் அறிக்கை வந்து துண்டறிக்கை அவங்க வந்து அறிக்கை ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. பட் எனக்கு இந்த மாதிரி மேடைகள்லாம் பேசுகிற கொஞ்சம் பா புதுசு. என்னோட கட்சி தோழர் வந்திருக்காரு, உங்களுக்கான இது விளக்க உரையை அவர் வந்து கொஞ்சம் விவரமாக உங்களுக்கு வந்து எடுத்து சொல்லுவார். நன்றி, வணக்கம்.